அன்புக்குரிய நண்பர் jerad அவர்களே, இன்று இங்கே மிக சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற அறிஞர்களே, இந்த விழாவிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிற அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நான் சொன்னது வெறும் வணக்கம் அல்ல, ஒரு உறுதிமொழி. இன்று நாம் இங்கே கூடியிருப்பது இரு கவிதை நூல்களை வெளியிடுவதற்காக மட்டுமல்ல, மனிதன் மனிதனாக இருக்க இன்னும் வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பிக்கை சொல்லும் ஒரு நூலை கொண்டாடுவதற்காக. அந்த நூல் நீ வாழ நான். எனக்கு இந்த நூல் மிகப்பெரிய அரிய அறிஞர் எழுதிய நூல் போல் தோன்றுகிறது. எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை யாராவது ஒருத்தர் நினைவூட்டுகின்ற பொழுது நன்றிக்குரியவர்களாக இருப்போம். அதுபோலதான் நமக்கு தெரிந்த பல விடயங்களை கவிஞர் jerad அவர்கள் ஞாபகப்படுத்தி இருக்கிறார். ஆரம்பத்திலே முகநூலில் நான் அவற்றை பார்த்த பொழுது சாதாரணமாக கடந்து சென்றேன். போக போக படிக்கத் தொடங்கினேன். அதன் பின்னர் அதை நினைவு வைக்கத் தொடங்கினேன். அதற்கு பின்னர் இது வாழ்வதற்கு தேவையான ஒரு விடயம் என்று நம்ப தொடங்கினேன். அப்படிப்பட்ட ஒரு அரிய நூல். எங்களோடு தோள்மேல் தோள் போட்டவர்களாக அறிஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் அறிஞர்கள் என்று எங்கள் கண்களுக்கு தெரிவதில்லை. இது வாழ்வின் முரண்பாடு என்று நான் நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு அறிஞராகத்தான் இந்த நீ வாழ நான் என்கின்ற நூலின் மூலமாக jerad எனக்கு தோன்றுகிறார். நீ வாழ நான் இலக்கணம் சொன்னால் மூன்று சொற்கள், ஆனால் வாழ்க்கை சொன்னால் மூன்று சொற்கள் அல்ல, மூன்று தியானங்கள், தியாகங்கள். நான் என்று முன்னால் நிற்க சொல்லும் இந்த உலகத்தில் நீ என்று ஒருபடி பின்னால் நிற்கும் ஒரு மனித குரல் இது. இந்த நூல் பெரும்பாலும் காதலை பேசவில்லை, இது அகங்காரத்தை கழற்றி வைக்கும் அறிவை பேசுகிறது. அதனால் இது முக்கியமான ஒரு நூலாகிறது. கவிஞர் ஆனையூரான் jerad ஜெயராசிங்கம் கவிதை எழுதவில்லை, காலத்தின் மீது சாட்சியம் எழுதுகிறார். அவரது வரிகளில் அலங்காரம் இல்லை, ஆனால் உண்மையின் காயங்கள் இருக்கின்றன. சில கவிதைகள் மனதை வருடும், சில கவிதைகள் மனச்சாட்சியை உலுக்கும். நீ வாழ நான் இரண்டையும் செய்கிறது.
ஒரு மனிதன் எந்த துறைக்கு போகிறான் என்று தெரியாமல் எந்த காற்றும் சுதந்திரமாக இல்லை என்றால் அந்த பயணம் சாத்தியமா என்று கேட்கும் கவிஞன் நம்மை கவிதைக்குள் அல்ல, நம் உள்ளேயே கொண்டு போகிறான். இந்த நூலில் பெண் இருக்கிறாள், தொழிலாளி இருக்கிறான், விவசாயி மௌனமாக நிற்கிறான், குழந்தை கேள்வி கேட்கிறது, தோல்வியடைந்த மனிதன் தன்னை மறைக்க முயல்கிறான். ஆனால் கவிஞன் யாரையும் மறைக்கவில்லை, அனைத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறான். நீ வாழ நான் என்பது ஒரு காதல் வாக்கியம் அல்ல, ஒரு சமூக நிலைப்பாடு. நான் குறைந்தால் நீ உயர்வாய், நான் ஒதுங்கினால் நீ வாழ்வாய், உனக்காக நான். இந்த எண்ணமே இந்த நூலின் மையம். இன்றைய உலகம் பணம், பதவி, புகழ் என்று ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த நூல் நம்மை நிறுத்தி ஒரே ஒரு கேள்வி கேட்கிறது: நீ மனிதனாய் இருக்கிறாயா? இந்த நூலை வாசித்து விட்டு பாராட்டி விட்டு அலமாரியில் வைக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்காக சிறிதேனும் நாமும் வாழ முயன்றால் அதுதான் நீ வாழ நான். ஒரு மனிதனை பயனுக்காக அல்ல, மனிதனாக மதித்தால் அதுதான் நீ வாழ நான். கவிதை உலகத்தை உடனே மாற்றாது என்று சொல்வார்கள். ஆனால் கருத்து மனிதனை பற்றி கொண்டால் அது சக்தியாக உருவெடுக்கும். கவிதை மனிதனை மாற்றினால் உலகம் தானாக மாறும். அந்த மாற்றத்தை மௌனமாக தொடங்கி இருக்கிறது இந்த நூல். நீ வாழ நான் ஒரு புத்தகம் அல்ல, ஒரு வாழ்வின் பயிற்சி. இந்த பயிற்சியில் நான் அனைவரும் மாணவர்கள். இத்துடன் நீ வாழ நான் முடிகிறது. அவருடைய அடுத்த நூல் மரியன்னைக்கு மகுடம். கவிஞர் jerad டின் சிறுபருவ கனவு. இன்று அதனை அவர் நிஜமாக்கி உள்ளார். மரியன்னைக்கு மகுடம் என்பது ஒரு பெண்ணுக்கு சூட்டுகின்ற மகுடம், ஒரு தாய்க்கு சூட்டுகின்ற மகுடம், ஒரு தெய்வத்துக்கு சூட்டுகின்ற மகுடம், அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் சென்று வணங்குகின்ற ஒரு அற்புதத்துக்கு சூட்டுகின்ற மகுடம். அதனை அவர் அன்பாக சூட்டியிருக்கிறார். பெண்ணை மதித்தால் மனிதன் உயரலாம் என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் சாட்சியங்கள் இருக்கின்றன. பெண்ணை யார் மதிக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். பெண்ணை யார் போற்றுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் ஞானவானாக இருக்கிறார்கள். அவர்கள் மனநிலை பிறழாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த இடத்திலிருந்து மரியன்னைக்கு மகுடம் என்று அவருடைய நூல் பிறந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
இவர் இன்னும் பல நூல்களை எழுத வேண்டும். இன்று அவர் மரியன்னைக்கு மகுடம் சூட்டியிருக்கிறார். அதேபோல் தன்னுடைய மனைவி தர்மினி அவர்கள் இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்த நாளில் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவர் எத்தனை தூரம் தன்னுடைய மனைவியை, பெண்மையை, தாய்மையை, தெய்வத்தை வணங்குகிறார் என்பதற்கு இது ஒரு சாட்சி. jerad தம்பதியினர் மற்றும் இங்கே வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, அன்பாக தொகுத்து வழங்குகின்ற கவிதரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே இருக்கின்ற அனைவருக்கும் அன்பை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.